அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பளவான. துளாராசி நேயர்களே, உங்களை பொறுத்தவரையும் இந்த சூரிய பகவான் பாதகாதிபதி இருந்தாலும் 9இல் போய் இருக்கிறார். அப்படி 9இல் இருக்கும்போது அவர் எப்படி இருக்கார்னா, இந்த ராசியில் உள்ள ராகுவின் சாரமும் அங்கே இருக்குது, இந்த ராசியில் உள்ள செவ்வாவின் சாரமும் அங்கே இருக்குது, இந்த ராசிக்குடைய குருவின் சாரமும் அங்கே இருக்குது. ஆகையினால் மிதுன ராசி நேயர்களுக்கு நடந்தது தனக்குத்தானே நடக்கும். அவர்களுடைய நடந்த தனக்குத்தானே நடப்பது பிள்ளைகள் மூலமாக நடக்கும், இல்லை தந்தையின் மூலமாக நடக்கும். அவர்களுக்கு உள்ளது. உங்களுக்கு உடையது பிள்ளைகள் மூலமாகவும் நடக்கும், தந்தையின் மூலமாக நடக்கும், பூர்வீகத்தின் மூலமாக நடக்கும். நீங்கள் கொஞ்சம் தூரம் பயணிக்க உள்ள ப்ரோக்ராம் போட்டிருப்பீங்க, கஷேத்திரங்கள் செல்லலாம், அப்படியெல்லாம் போட்டிருப்பீங்க, சிவாலயங்கள் செல்லலாம், இல்லை அமைதியான இடத்துல நல்லா போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம், இப்படிலாம் யோசிப்பீங்க. ஆனாலும் இந்த துளாராசி நேயர்கள் மட்டும் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் எல்லா சத்திய தர்ம உண்மைகள் பழக்க வழக்கங்கள் எல்லாம் நெறியாக வைத்திருப்பதால் இந்த சமூகத்தில் நீங்கள் போராட வேண்டியதாக இருக்கிறது. நியாயத்தோடும் ஞானத்தோடும் செயல்படும் உங்களுக்கு நிறைய எதிர்ப்புகளும் நிறைய பிரச்சனைகளும் அதுக்கு தாங்களே காரணம் என்று சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கும். அன்னைக்கே முடிக்கிற விஷயத்தை அதை நீண்டுக்கிட்டே போகிற மாதிரி ஆயிடும். அது மாதிரி சூழலில் சிக்காமல் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். காரணம், பிறரை செய்வ தவறுகளை நீங்கள் பார்க்காதீங்க. நம்மள்கிட்ட இருக்கிற தவறை மட்டும் திருத்திக் கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள். ஏனென்றால் அது சுக்கிரனுடைய வீடு, மூலத்துரியான வீடு. அப்படி இருந்தாலும் கூட இந்த சூரிய பகவானை மையமாக கணக்கு சொல்வதால் அந்த சூரியன் இந்த இடத்துக்கு பாதகாதிபதி. ஆகையினால் அந்த 11 கூடியவர் சரராசிக்கு 11 கூடியவர், அதுவும் அவர் காற்று ராசியில் சென்று கொண்டு இருக்கக்கூடியது. உங்களோட மனம் படுத்திருப்பீங்க, தூக்கம் வராது. தூங்கணும்னு நினைப்பீங்க, உங்களை மறந்து தூங்குவீங்க, செய்கிற வேலையை விட்டுடுவீங்க. ஐயோ நான் அசந்து தூங்கிட்டேனேன்னு தூங்குனாலும் வேதனைப்படுவீங்க, தூங்கலைன்னாலும் வேதனைப்படுவீங்க. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் தான் இந்த துளாராசி நேயர்கள் இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுடைய தர்மம் உங்களை வீணாக்காது. நீங்கள் செய்கின்ற தான தர்மங்களும் உங்களுடைய புண்ணிய கர்மாக்களும் உங்களை கண்டிப்பாக நல்ல வழியில் வழி நடத்தும். அதிகமான சிந்தனை, அதிகமான முயற்சி, அதிகமான சூழலை உங்களுக்கு தானே உருவாக்கி கொடுத்து விடும்.
அப்படி கொடுப்பதனால் நீங்கள் பொருளாதாரத்தின் மூலமாகவும் உங்களுடைய சொல்வாக்கின் மூலமாகவும் செல்வாக்கின் மூலமாகவும் சிக்கி கொண்டிருப்பீர்கள். அந்த சிக்கலிலிருந்து விடுபடுவதற்கு இந்த மாதம் ஓரளவு பயனுள்ளதாக இருக்கும். அந்த பாதகாதிபதியாக இருந்தாலும் திரிகோணம் அமைவதனால் இந்த ராசிக்கு நல்ல பலனை செய்வதற்கான வழிமுறைகள் இருக்கிறது. ஆகையினால் நீங்கள் தர்மத்தை மனதில் கொண்டு காலத்தை நீங்கள் குறை கூறாமல், பிறர் குறை கூறினாலும் அதை பொருள்படுத்தாமல் உங்களையே நீங்கள் உணர்ந்து நல்ல சித்தர்கள் கோயில் இருக்கும் இடங்களுக்கு சென்று வாருங்கள். இந்த சித்தர்களுடைய அருளாசியால் உங்களுக்கு நிறைய உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம பலன் உங்களை விட்டு விலகும். ஏனென்றால் துளாராசிக்கு ஒரு விஷயம் ஒன்று புரிஞ்சிங்க, அந்த ராசியில் பெண்களாக பிறந்தால் சிறப்பாக இருப்பார்கள் என்று ஜோதிடங்கள் கணக்கு சொன்னாலும் கூட இவர்கள் அடுத்தவங்க நியாயத்தை கேட்டு கேட்டு அதிக பாதிப்புக்கு ஆளாகக்கூடியவர்கள் தான் துளாராசி நேயர்கள். ஒரு தராசு இருக்குது, தராசு அது சமங்கம்னு தானே இருக்குது. அதில் வந்து ஒருத்தன் கல்லை தூக்கி வைப்பான், ஒருத்தன் பொருளை தூக்கி வைப்பான், நடுவில் ஆடை விட்டுட்டு கடைசியில் அவன் சமமாக இருக்கிற வரையும் போட்டு போட்டு மாற்றிக்கிட்டே இருப்பான். சமமானோன்னா அது ரெண்டையும் எடுத்துகிட்டு போயிடுவான். திருப்பி நீ சும்மா இருக்கிற நேரத்தில் ஆடிக்கிட்டே இருக்கணும். அந்த சமநிலைக்கு வருவதற்கு காலதாமதம் எடுப்பது போல தான் உங்களுடைய பயணங்களும் நிறைய நியாயங்கள் கேட்டும், நிறைய உண்மைகளை தேடியும், உண்மையை கூட்டி கழித்து பார்ப்பதற்கான காலத்தையே நீங்கள் பயன்படுத்துங்க. அதிலிருந்து உங்களுடைய எண்ணங்களை மாற்றுங்கள், உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றுங்கள். உங்களுடைய எல்லாமே உங்களுக்கு எதிராக நடக்குதுன்னு நினைக்காதீங்க. அந்த எதிராக நடப்பதெல்லாம் வாழ்க்கையாக மாற்றி அதில் உள்ள நுட்பத்தின் மூலமாக உயர்ந்த நிலைக்கு போங்க. அடுத்தவங்க உதவி செய்யுங்க, அடுத்தவங்களுடைய நல்ல விஷயங்களை யோசித்து பாருங்கள். ஏனென்றால் அதில் உள்ள குற்றம் குறைகள் தான் முன்னாடி வரும். நியாயம் கேட்குற ராசி அல்லவா? ஆகையினால் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுக்கு இந்த நேரம் மிகவும் அற்புதமான நேரம். உங்களுடைய தாய் தந்தையரை பார்க்க வேணாம். உங்களை பொறுத்தவரையும் தாயால் உங்களுக்கு அதிக பலன் இருக்காது. ஆனால் தாயின் மூலமாக சில பிரச்சனைகள் வரும். ஆனால் தாயின் மூலமாக அந்த பிரச்சனை வந்தாலும் கூட நீங்கள் விட்டுட்டு ஓடவும் முடியாது, கூட வச்சிருக்க முடியாது. அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை இருப்பாங்க. அதே நேரத்தில் தந்தையும் பாதகாதிபதியாக இருந்தால் தாய் தந்தை இருவருமே உங்களுக்கு பாதகத்தை செய்யக்கூடியவர்களாக தான் சூழ்நிலை இருக்கும். தந்தையே நல்லாக இருந்தாலும் சரி, தாயினுடைய சொல்லாலும் செயலாலும் அவருடைய செயல்பாடும் மாறுபட்டு இருப்பதாக உங்களுக்கு தோணுமே தவிர அது இயற்கை உங்களுக்கு நல்ல அனுபவத்தை தரும் என்பதை நீங்கள் உணர்ந்து இந்த மாதத்தை சிறப்பாக வழிநடத்த வேண்டும், நீங்கள் செயல்பட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி, வணக்கம்.